ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நடராஜர் அபிஷேகம் பற்றி நாம் பார்க்கலாம். வருஷத்தில் மொத்தம் ஆறு அபிஷேகம் நடக்கும். மூணு நட்சத்திரம், மூணு திதி. எப்போதுனா சித்திரை ஒரு அபிஷேகம், அதுபோல் ஆனி மாதம் உத்திரம் ஒரு அபிஷேகம், அதன் பிறகு ஆவணி மாதம் புரட்டாசி ஒரு அபிஷேகம், மார்கழி முக்கியமான ஒரு அபிஷேகம் திருவாதிரை, அதன் பிறகு மாசி மாதம் சுக்கலபட்ச சதுர்த்தசி. ஆக மொத்தம் மூணு நட்சத்திரம் மூணு திதி சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடைபெறும். அந்த ஆறு அபிஷேகங்கள் மிக மிக முக்கியமான அபிஷேகங்கள். வருஷத்தில் ஆறு அபிஷேகம் தான். நம் அதை கண்டு கழித்தோமானால் நமக்கு மிகவும் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதாவது நாம் என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் நமக்கு விலகி போயிடும், பாவங்கள் விலகும். இப்போது இந்த அபிஷேகம் எப்போது வருகிறது என்றால் செப்டம்பர் ஆறாம் தேதி சனிக்கிழமை அன்று இந்த அபிஷேகம். சதுர்த்தசி இருக்கிறது, அவிட்ட நட்சத்திரம், சனிக்கிழமை அன்று அபிஷேகம் நடைபெறுகிறது. எனவே சனியின் பாதிப்பு நமக்கு இருக்காது. நாம் சனி போ கோயிலுக்கு போகிறது, சனி பகவான் திருநள்ளார் போகிறது, இதெல்லாம் போகாமல் இன்னைக்கு இந்த தரிசனம் நாம் சேவித்தோமானால், அந்த நடராஜ பெருமான் தரிசனம் சேவித்தோமானால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சனி தோஷம், சனியால் நம்மால் எதுவும் செய்ய நம்ம எதுவும் செய்ய முடியாது, அந்த அளவுக்கு சக்தி. அது மட்டுமல்ல, இன்னொன்று, இந்த ஆவணி மாதம் நடைபெறுகிற இந்த அபிஷேகம் இருக்க, இது எப்படின்னா, இந்த ஆவணி மாதம் என்பது சிம்ம மாதம். அதாவது சூரியன் சிம்ம ராசியில் இருப்பார். சிம்ம ராசி அவருடைய ஆட்சி வீடு. ஆக நமக்கு அந்த சூரிய பகவானின் அருள் நமக்கு கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு அபிஷேகம் இப்போ வருகிற அந்த அபிஷேகம் நடராஜரோட அபிஷேகம் ஆறாம் தேதி செப்டம்பர் ஆறாம் தேதி சனிக்கிழமை அன்று. இந்த அபிஷேகத்துக்கு நீங்கள் உங்களால் என்னென்ன வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுக்கலாம். அந்த நீங்கள் வாங்கி கொடுப்பது அந்த அபிஷேகத்துக்கு உதவும். அதெல்லாம் நீங்கள் செய்யலாம். அதன் பிறகு தவறாமல் இந்த அபிஷேகத்தை தரிசிப்பது நமக்கு மிக நல்லது. நல்ல வளங்கள் உண்டாகும். ஆனால் அந்த நேரம் நீங்கள் அருகில் உள்ள சிவன் கோயில் கேட்டால் தெரியும். எல்லா சிவன் கோயில்களில் இந்த நடராஜமூர்த்திக்கு அபிஷேகம் நடைபெறும். நேரம் தான் சற்று மாறுபடும். நீங்கள் பக்கத்தில் உள்ள கோயில்களில் கேட்டுக்கொள்ளுங்கள், அவ்வளோதான். மற்றபடி த அபிஷேகம் எல்லா சிவன் கோயில்களில் உண்டு. மங்களானி பவந்தி.